இது ஃபோன் நம்பர் இல்லையா? வண்டி ஃபோட்டோ எடுக்க சைடில் ஃபோட்டோ எடுத்து வண்டி சைடில் ஃபோட்டோ நம்பர் இருக்கு. அந்த ஃபோட்டோ வந்து பாருங்க, முன்னாடி நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பர் இருக்குல்ல, ஸ்க்ரீன்ஷாட் எடு.
ம்.
ஓகே, பண்ணிட்டீங்களா?
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபோட்டோ எடுத்து அந்த நம்பர்
இப்போ
இப்போ பண்ணிவிட்டு மறுபடியும் அதை அமுத்தக்கூடாது. மறுபடியும் அமுத்தினா பழைய பொசிஷனுக்கே போயிடும்.
சரிங்க.
மூவ் அமுத்துங்க, மூவ் அமுத்துங்க.
ம்.
ஓகே. ஃபோர்ஸ் வந்து ஸ்பீடு வந்து கம்மி பண்ணிட்டீங்க இல்லையா? கம்மி பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம்.
ம்.
சரி, இப்போ இதில் கட் கொடுங்க. இதில்
இதில் கட்டினா எப்படி?
கட் கொடுங்க. கண்ட்ரோல், அதாவது அதை கட்டிங் டூலை செலக்ட் பண்ணுங்கள். இங்கே இருக்கு இல்லையா, இங்கே.
இங்கே இருக்குது. இங்கே இருக்குது.
ஓகேங்களா? இங்கே செலக்ட் பண்ணிங்கன்னா பாருங்கள், லெஃப்ட் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்துருச்சுங்களா?
ம். ம்.
இங்கே பார்த்துக்கலாம், சரிங்களா?
ம்.
கொடுங்க, சென்டு கொடுங்க.
இங்கே இருக்குது.
என்ட்ரு
இங்கே சென்டை சென்டு.
இதானே சொல்லு.
இந்த இங்கே இருக்கு.
ஆ ஆ.
சென்டு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இல்லை, என்ட்ரு கொடுத்தாலும் போகணும் தானா?
அங்கே இது பண்ணிட்டீங்களா? என்ட்ரு கொடுக்கக்கூடாது, சென்டு தான் கொடுக்கணும்.
இங்கே கொடுத்தா
ஆ
அதாவது சென்டுன்னா கட் ஆகும்.
சரி சரி.
அங்கே இடம் இருக்க பார்த்துட்டீங்களா? கரெக்டாக பார்த்துட்டீங்களா?
கரெக்டாக கரெக்டாக.
கொடுங்க, ரெண்டு கொடுங்க.
இடம் பத்தாச்சு.
ரெண்டு தடவை கொடுத்தீங்க, ரெண்டு தடவை கொடுத்தீங்க.
ரெண்டு தடவை கொடுக்கூடாதுங்களா?
சரி, பரவாயில்ல.
ரெண்டு கூட வருமாண்ணா?
ரெண்டு தடவை வர இருங்கப்பா, இது பண்ணிக்கலாம்.
அது ஒட்டு மணிக்கு வருமானா, தனித்தனி வருமாண்ணா?
அதுமாதிரி அப்படியே அதுலேயே வரும், நம்ம பாஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
அவ்வளோதான், பாஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண, ரீசெட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டாவது தடவை போக போச்சு இல்லையா?
ம்.
அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா பாஸ் பண்ணி ஆப்ஷன் அமுத்திட்டீங்கன்னா பாஸ் ஆயிரும்.
பாஸ் ஆயிரும். ம்.
இப்போ வந்து ரீசெட் அமுத்திட்டீங்கன்னா ரீசெட் வந்துடும்.
ம்.
இப்போ வெளியே எடுத்துருங்க, சீட்டை வந்து வெளியே எடுத்துருங்க.
பின்னாடி பின்னாடி
மெல்ல எடுத்துருங்க.
Very good very good. அதான் சம்மா இருக்கு.
அந்த அந்த இதில்
ஏய் எந்திரிச்சு உட்காந்துக்கோ.
இதில் உட்காருங்க.
ஐயா கண்ணை குத்துக்கா.
அப்படி ஓகே.
இப்போ நம்ம வண்டியில் விட்டுருவோம் இல்லையா?
இப்போ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இதில் பார்த்துக்கலாம்.
சரிண்ணா.
இப்போ இதில் வந்து இது சொல்கிறேன்.
அந்த பிள்ளையார் வந்துச்சுன்னா
ஆமாம், அதில் வந்து வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிறது வந்து வேஸ்ட்டு, கருப்பாக இருக்கிறது வந்து பிள்ளையார்.
ஓ, அந்த கருப்பாக இருந்த கோடு மட்டும் தான் பிள்ளையார்.
அதாவது கருப்பாக இருக்கிறது இல்லையா, இங்கே இல்லை, அதாவது இங்கே பாருங்க, இங்கே தெரியுதா?
ஆமாண்ணா.
கருப்பாக இருக்கிறது அதுதான் வேணும் நமக்கு.
கோடு உள்ள இடம் கரெக்ட்.
வெள்ளையாக இருக்கிறது உள்ள இடையில வெள்ளையாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம தேவையில்லாத மெட்டீரியல்.
ஓகே. இது எடுக்கிறதுக்கு மட்டும் ஒரு துணி அந்த இது வேணும், பிளாஸ்டிக் பேப்பர். ஏன்னா அது இருக்காண்ணா?
ஆமாம். அது இது இருக்குது, ரிலீஸிங் இருக்குது. மெல்ல அப்படியே இது பண்ணிக்க, அதை வச்சு லைட்டாக அமுத்திக்கங்க. தூக்கும்லையே அதை அமுத்திக்கங்க, அப்படி தான்.
இந்த வேலை அவருக்கு தெரியும், அந்த தூக்கத்தை ஒட்ட வைக்கிறது தெரியும். அடுத்த டார்கெட் நம்ம தான் போடுறோம். ஓகேவா ராஜா? கடை பிடிக்கிறோம். அவர் கடைக்கிட்ட, அவர் கடையில் போய் உட்காந்துக்கிறோம் டெய்லியும் காலையிலேருந்து சாயந்தரம். இந்த பிள்ளையார் தான், இந்த பிள்ளையார்
பரவாயில்ல, வேலை தெரிஞ்சு எடுத்துட்டாரு. ஏற்கனவே எடுத்திருக்காருங்களா?
இது எடுப்பார் தான். எடுக்கிறது ஒட்டுறது வண்டியில் ஒட்டுறது அதெல்லாம் செஞ்சு வரலாம்.
ஓ, இது மட்டும் பரவாயில்ல.
கம்ப்யூட்டர் வேலை மட்டும் செய்ய தெரியாது. இன்னொரு உடைக்க தெரியும், ஸ்மார்ட் ஒர்க் மட்டும் தெரியாது.
ஓகே ஓகே. இல்லை இல்லை, இப்போ அது ஒரு தப்பு இல்லை, அவர் தப்பு இல்லை, தெரிஞ்சுக்கல. அந்த அப்போ வந்து இது இல்லைல்ல, அப்போ வந்து இப்போ ஏன்னா
ஆர்வம் இருக்குல்ல. இந்த அடுத்த வருஷம் உங்களுக்கே கேட்பாருண்ணா.
இப்போ நானும் பார்த்தீங்கன்னா 10th இப்போ ஃபஸ்ட்டு வந்து 10th முடிச்சுலாம் நமக்கு இது இல்லை.
சரி சரி.
அதுக்கப்புறம் நம்மளாக கற்றுக்கிட்டது தான். அப்புறம் இப்போ நான் +2 படிச்சுட்டு காலேஜ் முடிச்சு அந்த மாதிரி.
ஓ அப்படிங்களா? நீங்களுமா?
எதுங்க?
நீங்களும் 10th முடிச்சுட்டு அப்புறம் விட்டுட்டு காலேஜ் போனீங்களா?
ஆமாம், அதுக்கப்புறம் தான் நம்ம அறிவு வந்து தான். அதுக்கப்புறம் இது இப்போ எல்லாம் பிஏ இங்கிலீஷ் படித்தேன்.
ஓ சரி சரி.
துணி போச்சு.
அது எங்கே வேணால் முடிச்சிருவோம்டா ராஜா, எங்கே வேணால் முடிச்சிருவோம்டா.
சரி விடு, அந்த ஒரு பிள்ளை.
ம்
அப்படி கிடையாதுல்ல, முத முத ஒட்டணும் பிள்ளையார ஜம்முன்னு ஒட்டி எடுக்கணும்ல.
ம் ம் ஓகே.
கூலிங்
அதெல்லாம் மாட்டிக்கலாம்.
ஆனால் அவங்க வேற கருப்பு stickers விட்டுனாங்கன்னா
இல்லை, ஒவ்வொரு அது வந்து ஒவ்வொரு பேர் இது வரும்.
எல்லாம் ஒன்று, எல்லாம் ஒன்று தானே. ஒட்டிட்டு வந்துட்டுமாண்ணே.
ம், இருங்க காட்டிக்கங்க.
காட்டு.
அப்படி இருங்க. ம்.
ஒருக்குன்னா தெரியும்.